வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்ல ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரொம்ப பக்கமாக ஒரு சூப்பரான லொக்கேஷனில் ரெண்டு மாடி வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன, கரெக்டாக எங்கனக்குள்ளே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து நிறையா புது வீடுகள் இந்த வாரம் முழுக்க உங்களுக்காக அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிளில் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வீடு வாங்கி தர ரெடியாக இருக்கும். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம திண்டுக்கல்ல ரயில்வே ஸ்டேஷன் மேம்பாலம் ஏறி இறங்குனீங்க அப்படின்னா கரெக்டாக நம்ம தொழிற்பேட்டை ரோட்டில் வந்தீங்க அப்படின்னா சுப்ராம்பட்டறைக்கு முன்னாடியே இந்த வீடு வந்து பஸ் ஸ்டாப்புக்கிட்டே அமைஞ்சிருக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா ரெண்டு மாடி வீடு. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா வெறும் முப்பத்தெட்டு லட்ச ரூபா தான் இந்த வீட்டுக்கு கோட் பண்ணிக்கிற ரேட்டு. இது ஃபிக்ஸட் கிடையாது. முப்பத்தெட்டு லட்சம் அப்படிங்கிறது ஃபிக்ஸட் கிடையாது. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சுன்னா இந்த முப்பத்தெட்டு லட்சம் வந்து நம்ம குறைச்சி கொடுக்க உங்களுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். மொத்தம் ரெண்டு மாடி வீடு. இதில் நீங்கள் கமர்ஷியலாக யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு வந்து ஒரு சூப்பராக இந்த வீட்டை வந்து நல்லா தெளிவாக ஒரு நல்ல ஹை குவாலிட்டியாக கட்டியிருக்காங்க. பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப பக்கம். சுப்ராம்பட்டுற பஸ் ஸ்டாப்பில் விநாயகர் கோவில் ஸ்டாப்பில் இறங்குனீங்க அப்படின்னா ரெண்டு நிமிஷத்தில் நம்ம நடந்து வந்துடலாம். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு லொக்கேஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. முழுக்க முழுக்க ரெசிடென்ஸ் ஏரியா. நீங்கள் மாடியிலேருந்து பார்க்க காப்ப பார்க்க நம்ம வீடியோ காமிக்கிறோம் பாருங்கள். முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஸ் ஏரியா தான். இம்மிடியேட்டாக நீங்கள் வந்து வாங்கி ஒரு வாடகைக்கு விட்டாலும் சரி, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுனாலும் சூப்பரான வீடு. நீங்கள் உடனே இம்மீடியட்டாக குடி போகலாம். அந்தளவுக்கு வந்து ஒரு செம்ம லொக்கேஷன். இது இடம் வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் இடம். பில்டிங் வந்து கீழேயும் மேலேயும் சேர்த்தி ஒரு ஆயிரத்தி நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பராக கட்டியிருக்காங்க. மேற்கு பார்த்த ஃப்ளாட்டு, வாஸ்துக்காண்டி ராஜநிலையை வடக்கு பார்த்து திருப்பியிருக்காங்க. பேஸ்மெண்ட்டை நல்லா சூப்பராக ஹைட் படுத்தியிருக்காங்க. நல்லா ஒரு குட்டியோட கார் பார்க்கிங் கொடுத்து ஹைல கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாலு பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் ஒரு ஹால் வந்துடும். ஹால் நல்லா ஒரு ஸ்பேசியஸாக இருக்கும். அதே மாதிரி கிச்சன் ஒரு ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்லா ஒரு சூப்பராக ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க. செல்ஃபெல்லாம் நிறையா கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூமு அட்டாச்சு பாத்ரூமாக வந்துடும். பதினொன்றுக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் ஒரு பெட்ரூமு அட்டாச்சு பாத்ரூமோட வந்துடும். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் கீழே ஒரு ஹாலு, கிச்சனு, ஒரு பெட்ரூமு அட்டாச்சு பாத்ரூமோட வந்துடும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம் மட்டும் பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் எடுத்திருப்பாங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு கிச்சன் மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். ரெண்டு போர்ஷனாக இருக்கும். சூப்பராக வாடகைக்கு விடலாம். ரெண்டு போர்ஷன் தனித்தனியாக வாடகைக்கு விடலாம். அந்த அளவுக்கு இந்த வீட்டை வந்து நல்லா பிளான் பண்ணி சூப்பராக டிசைன் பண்ணி நல்லாவே கட்டியிருக்காங்க. நீங்கள் வீடு வந்து பாருங்கள், தாராளமாக உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப பக்கம், பாதுகாப்பான ஏரியா, சுற்றி வீடுகள், தண்ணி வசதி அருமையாக இருக்குது. அதுவும் ரொம்ப ரொம்ப வீட்டு பஸ் ஸ்டாப்புக்கு பக்கம். அதுவும் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தெட்டு லட்ச ரூபா தான், ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சுன்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். பேங்க் லோன் இந்த வீட்டுக்கு நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் எலிஜிபிள் இருக்குது. உங்களுக்கு எலிஜிபிள் இருந்தால் நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் எலிஜிபிள் வாங்கி நாங்கள் பேங்க் லோன் வாங்கி தரோம். பத்து பர்சன்ட் மட்டும் கையில் கொடுத்தா போதும். வீடு ஒரு அட்டகாசமான லொக்கேஷனில் சூப்பராக செம்மையாக கட்டியிருக்கோம். நீங்கள் வந்து பாருங்கள். கீழே ஒரு பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு, மேலே வந்து ஒரு பதினாறு பத்து சைஸில் ஒரு அட்டாச்சு பாத்ரூமோட ஒரு ரூம் மட்டும் இருக்குது. நீங்கள் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு கிச்சன் மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். ரெண்டு போர்ஷனும் வாடகைக்கு விடலாம். நீங்கள் வீட்டை பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள்.
நாங்கள் கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு வீடு காமிக்கிறோம். வீடு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா, பேங்க் லோன் வேணும் அப்படின்னா, உங்களுக்கு எலிஜிபிள் இருந்தால் தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கோம். மறக்காமல் நம்ம சப்ஸ்கிரைப் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடு பார்க்கணுன்னா கால்.